விருச்சிகராசினியர்களுக்கு வணக்கம். இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மே இருபத்தி எட்டாம் தே முதல் இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் விருச்சிகராசினியர்களுக்கு ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் ரிஷபத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னிராசியில் சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் சனியும் ராகுவும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் அஷ்டமத்தில் இருப்பதை குறித்து கவலை கொள்ள வேண்டாங்க. காரணம், ஒரு விதத்தில் அதுவும் நல்லது என்றுதாங்க சொல்ல வேண்டும். இரண்டு காரகத்துவங்களின் தீமை செய்யும் கிரகத்துவமான பகை ரூணஸ்தானம் பலம் இழக்குது. இதனால தடையற்ற சிந்தனையால் வெற்றியை நீங்கள் வாரி குவிக்கக்கூடிய ஒரு வாரமா இந்த வாரம் உங்களுக்கு அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஐந்தில் சுக்கிரன் உச்சமடைந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்ப்பதால கலை தொழிலில் உள்ள விருச்சகராசினியர்களுக்கு எதிர்பாராத வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. கைக்கு வந்து நழுவி போன வாய்ப்புகள் மீண்டும் உங்கள் வீடு தேடி வர இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இந்த வாரத்துல தாராளமாக எதிர்பார்க்கலாம். எழுத்து துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அதே போல விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழில் புதன் சூரியனோடு இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால கணவன் மனைவி உறவுக்குள் இருந்து வந்த சிக்கல்கள், அபிப்பிராய பேதங்கள் இரண்டுமே நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்கு. இதனால் குடும்பம் அமைதியாக இருக்குங்க. அஷ்டம குருவாக இருந்தாலும் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்ப்பதால் பொருளாதார சிக்கல்கள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிகராசினியர்களுக்கு வருமானம் என்பது வருமானத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் குடும்ப சூழ்நிலையை சமாளிப்பதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது என்பதை கிரக நிலைகள் இல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது. அதே போல் எப்பொழுதும் மனதில் இருந்த ஒரு அச்சம் நீங்கி நீங்கள் சுதந்திரமாக பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமையிருக்கு. அர்த்தாஷ்டக ராசியான நான்காம் இடத்தில் சனி ராகு ஆகிய கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கை உள்ள இத்தருணத்துல குரு பகவானும் அஷ்டம ராசியில் சஞ்சரிப்பதால் வரவை விட செலவுகள் அதிகமாக இருக்குங்க. இருந்தாலும் இருந்தாலும் இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம உழைப்பு சற்று அதிகமாக தாங்க இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தருணம் அமைஞ்சிருக்குது. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் குழப்பம் நீங்குங்க. உறவினர்களிடையே ஒற்றுமை பாதிக்கப்பட்டு வந்த நிலையில இனி வரும் காலங்கள்ல ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்ற சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு அதிகாரியான சனி பகவான் ராகுடன் சேர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பதால் மேலதிகாரிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பு குறையும். சக்திக்கு மீறிய வேலை சுமையினால் மனதில் வெறுப்பும் விரக்தியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அன்றாட கடமைகள் கவனக்குறைவு ஏற்படக்கூடுங்க. அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு காரணமில்லாமல் ஒத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் இப்போது, அதாவது குறிப்பா இந்த மே இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த இந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிகராசி அன்பர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் விருப்பத்திற்கு மாறான இடத்திற்கு மாற்றம் ஏற்படுங்க. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா இந்த மாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. வேலை நிரந்தரமாவதில் இருந்த பிரச்சனைகள் விலக இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்திருந்த ஊதிய உயர்வு, சலுகைகள் ஆகியவை மீண்டும் உங்களுக்கே கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் உங்களுடைய சரக்குகளுக்கு எதிர்பார்த்திருந்த லாபம் கிடைக்குங்க. போட்டிகளும் கடுமையாக இருக்குங்க. சக கூட்டாளிகளும் கருத்து வேற்றுமையினால் விலகியவர்கள் மீண்டும் உங்களுடன் வந்து இணைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கான முயற்சிகள்ல வங்கி மற்றும் இதர நிறுவனங்களின் சலுகைகளும் ஆதரவும் கிடைக்க இருக்கு. ஒரே தருணத்தில் ஏற்பட்டு வந்த பல பிரச்சனைகள் வந்த மாதிரியே ஒரே தருணத்தில் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி குறிப்பாக பொருளாதார பிரச்சனைகளும் நீங்கக்கூடிய ஒரு வாரமா தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. நியாயமற்ற போட்டிகளினால் ஏற்பட்டு வந்த புதிய கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்க இருக்கு. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் பயணிக்க சிறந்த ஒரு வாரமா இந்த வாரம் அமையிருக்குதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்தவரை கிரகநிலைகள் இக்காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. வருமானமும் வாய்ப்புகளும் குறையுங்க. கையில் இருப்பதை கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட இருக்கு. எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் ஏமாற்றத்தில் முடியுங்க. கிடைக்கும், அதை மட்டும் இல்லாம கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகளும் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே ஏமாற்றமே மிஞ்சி வந்த நிலையில் இந்த வாரத்திற்கு பிறகு கிடைக்கவே கிடைக்காது என்றிருந்த வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இது உங்களுடைய வாழ்வில் ஒரு மேஜிக் போன்று நிகழ இருக்குது. இதனால் பொருளாதார நிலை மட்டுமில்லாமல் உங்கள் உங்களை பற்றி மக்களிடையே நல்ல ஒரு செல்வாக்கும் ஆதரவும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா அமைய இருக்குதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறையினர் வெற்றி பெறுவதற்கு சாமர்த்தியமும் சாதுரியமும் அவசியங்க. இக்காலகட்ட கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லைங்க. சூழ்நிலைக்கு தக்கவாறு வளைந்து கொடுத்தால் முன்னேறலாம். பொதுமக்களிடையே உங்களுடைய கருத்துக்களை கூறுவதை தவிர்ப்பது உங்களுடைய எதிர்கால நன்மைக்கு ஏற்றதாக இருக்குங்க. சனி பகவானும் ராகுவும் எச்சரிக்கை செய்து அதனால் கவனமாக இருப்பது அவசியம். விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவே சாதகமாக இருப்பதால் படிப்பில் கவனக்குறைவு ஏற்படக்கூடுங்க. தவறான எண்ணங்கள்ல மனம் ஈடுபடும். கூடுமான வரைக்கும் இன்றைய கல்விதான் நாளைய எதிர்காலம் என்பதை மனதில் நிறுத்தி உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்துவது நல்லது. எக்காரணத்திலும் எத்தருணத்திலையும் எந்த தருணத்திலும் விஷயங்கள்ல நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தும் பட்சத்தில் அந்தந்த விஷயங்கள்ல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்குதுங்க. உழைப்புக்கேற்ற விளைச்சலும் வருமானமும் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் சற்று அதிகமாகவே விரயமாகும். இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே அனுகூலமாக இல்லாத இத்தருணத்துல அர்த்தாஷ்டக ராசியில் சனியும் ராகுவும் இணைந்திருப்பது கிரக சஞ்சார நிலையில் நன்மை தராது. திருமணமான பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணி சுமையும் சூழ்நிலையும் கவலை அளிக்கும். இருந்தாலும் இருந்தாலும் இந்த வாரத்தில் எதிர்பாராத முன்னேற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கவே இருக்குதுங்க. அந்த வகையில் விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குலதெய்வத்தை நினைத்துக் கொள்ளுங்கள். புதன்கிழமை பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்க. எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும்.